அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன், வஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அலா ரசூலிஹில் கரீம் வ அலா ஆலிஹி வ அஸ்ஹாபிஹி அஜ்மஈன் வமன் தபிஅஹும் பிஇஹ்சானின் இலா யௌமித்தீன். அம்மா பஅத். தபாரக்கல்லதி நஸ்ஸலல் ஃபுர்கான அலா அப்திஹி லியகூன லில் ஆலமீன நதீரா. கண்ணியத்திற்குரிய சகோதரிகளே, அல்லாஹ்வின் மாபெரும் கிருபையால் குர்ஆனுடைய தஃப்ஸீர் கிளாஸை இனி வரும் காலங்களில் பார்க்க போகிறோம் இன்ஷா அல்லாஹ். அதுக்கு முன்னாடி குர்ஆன் இறங்கப்பட்டது எப்படி, அந்த காலகட்டம் எப்படி இருந்ததுங்கிறத பற்றி சில விஷயங்களை நம்ம தெரிஞ்சுக்கணும். இப்ராஹிம் நபியை பற்றி எல்லாரும் கேள்விப்பட்டிருப்பீங்க. இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவங்கள பற்றி அல்லாஹ் தஆலா என்ன சொல்கிறான் அப்படின்னா, இந்த மனித குலத்துக்கே, ஒட்டுமொத்த மனித குலத்துக்கே அவங்க தலைவர்னு அல்லாஹ் சொல்கிறான், இமாம்னு சொல்கிறான். ஏன் அப்படி அல்லாஹ் தாலா சொல்கிறான் அப்படின்னா, இப்ராஹிம் நபிக்கு அல்லாஹ் நிறைய டெஸ்ட் வச்சான். அந்த டெஸ்ட்டு எல்லாத்துலேயுமே ரொம்ப கடினமான டெஸ்ட் எல்லாமே, அந்த டெஸ்ட் எல்லாத்துலேயுமே இப்ராஹிம் நபி வெற்றி பெற்றாங்க. இறைவன் மேலே கொண்ட அந்த உண்மையான ஈமான், அந்த நம்பிக்கையில் எல்லாத்தையுமே அவங்க செஞ்சாங்க. இன்ஷா அல்லாஹ் அது நம்ம என்னென்னங்கிறதையெல்லாம் நம்ம பின்னாடி வரக்கூடிய பாடங்களில் நம்ம பார்ப்போம் இன்ஷா அல்லாஹ். அவ்வளோ கஷ்டமான அந்த சோதனைகள்லாம் அவங்க வெற்றி பெற்றதுனால அல்லாஹுக்கே ரொம்ப நெருக்கமான ஒரு மனிதராக இப்ராஹிம் நபியை அல்லாஹ் தஆலா ஆக்கி கொண்டான். அந்த இப்ராஹிம் நபியை அல்லாஹ் சொல்கிறான், நீங்கள் தான் இந்த மனித குலத்துக்கே லீடர், இந்த மனித குலத்துக்கே லீடர் நீங்கள் தான் அப்படின்னு அல்லாஹ் சொல்கிறான். அப்போ இப்ராஹிம் நபி கேட்குறாங்க, என்ன லீடர் ஆக்கின மாதிரி என்னுடைய சந்ததிகள்லையும் இதே மாதிரி லீடர் வருவாங்களா, இமாம் வருவாங்களா அப்படின்னு இப்ராஹிம் நபி அல்லாஹ்விடத்தில் கேட்குறாங்க. அதுக்கு அல்லாஹ் தஆலா சொல்கிறான், உன்னுடைய சந்ததிகளில் அநியாயக்காரர்கள் யார் இருக்காங்களோ அவங்கள நான் தேர்ந்தெடுக்க மாட்டேன்னு அல்லாஹ் சொல்கிறான். அநியாயக்காரர்கள் இந்த மனித குலத்துக்கு இமாமாக ஆக முடியாது. ஆனால் நல்ல மனிதர்களாக இருக்கக்கூடியவங்கள நான் தேர்ந்தெடுக்கக்கூடியவங்களை நான் இமாமா ஆக்கி வைப்பேன் அப்படிங்கிறது தான் இறைவனுடைய வாக்காக இருக்குது. அந்த அடிப்படையில் இப்ராஹிம் நபியுடைய மகன் இஸ்மாயில் அலைஹிஸ்ஸலாம், இஸ்மாயில் நபியை பற்றி எல்லாம் கேள்விப்பட்டிருப்பீங்க. அந்த இஸ்மாயில் நபியையும் அவங்களுடைய தாயார் ஹாஜரா அலைஹிஸ்ஸலாம் அவங்களையும் இப்ராஹிம் நபியை கொண்டு போய் அந்த பாலைவனத்தில் இருக்கக்கூடிய, யாருமே இல்லாமல் இருக்கக்கூடிய அந்த பாலைவனத்தில் கொண்டு போய் விட்டுட்டு வாங்க அப்படின்னு அல்லாஹ் தஆலா கட்டளையிட்டான். அதை இப்ராஹிம் நபி சரியான முறையில் செஞ்சாங்க. இஸ்மாயில் அலைஹிஸ்ஸலாமும் ஹாஜரா அலைஹிஸ்ஸலாமும் அந்த பாலைவனத்தில் அந்த மக்கால இருந்தாங்க. அல்லாஹ் தாலா அதுக்கு பிறகு ஜம்ஜம் தண்ணியை ஏற்படுத்தினா, அதுக்கு பிறகு அந்த பள்ளிவாசலை உருவாக்குனாங்க. இன்னைக்கு வந்து உலகமே திரும்பி பார்க்கக்கூடிய அளவுக்கு இருக்கக்கூடிய புனித தலமாக இருக்கக்கூடிய அந்த காபத்துல்லாவை நோக்கி ஒட்டுமொத்த உலகமும் இன்னைக்கு திரும்பி போகிறாங்க அங்கே. அப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலையை ஏற்படுத்துறதுக்காகத்தான் அல்லாஹ் தாலா இப்ராஹிம் நபியை அன்னைக்கு அந்த ஒரு தியாகத்தை செய்ய சொன்னான். அதை அவங்க சரியான முறையில் செஞ்சு முடித்தாங்க. இஸ்மாயில் நபி அங்கே தான் வாழ்ந்தாங்க, அந்த மக்கால தான் இஸ்மாயில் நபி வாழ்ந்தாங்க. இஸ்மாயில் நபியுடைய அந்த சந்ததிகள் இப்படியே பெருகி அந்த அரபுகள் வந்து அங்கே அதிகமான மக்கள் பெருகி வாழ ஆரம்பித்தாங்க.
இப்ராஹிம் நபி எந்த மார்க்கத்தை சொல்லி கொடுத்தாங்களோ அதே தான் இஸ்மாயில் நபியும் அவங்களுடைய மக்களுக்கு எல்லாத்தையுமே சொல்லி கொடுத்தாங்க. அந்த மக்கள் ஒவ்வொரு இறைவனை மட்டும் வணங்கி நல்ல ஒரு சமுதாயமாக வாழ்ந்துட்டு இருந்தாங்க. இப்படியே வாழ்ந்துட்டு இருக்கும்போது காலம் மாற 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 இப்படி சும்மா இருப்பானா, ஏதாவது ஒரு வகையில் வழி கெடுக்க தானே பார்ப்பான். அப்போ நபிமார்கள் இல்லாத பொழுது இஸ்மாயில் நபிலாம் இஸ்மாயில் நபியோட காலத்துக்கு பிறகு பல காலகட்டங்கள் மாற மாற அந்த இப்ராஹிம் நபியோடைய அந்த மார்க்கமும் மாற ஆரம்பிக்குது. அம்ர் இப்னு லுஐ அப்படிங்கிற ஒருத்தவன் அந்த இருக்கக்கூடிய சமுதாயத்தில் ஒரு நல்ல பேர் எடுத்துக்கிட்டு மக்களுக்கு தர்மம் செஞ்சுக்கிட்டு ஒரு நல்ல மனிதனாக வாழ்ந்துட்டு இருக்கான். இவன் என்ன பண்ணுறான், ஷாம் நாட்டுக்கு ஒரு நாள் போகிறான். அப்போ அந்த ஷாம் நாட்டில் சிலைகளை வணங்கிட்டு இருக்கிறத பார்க்குறான். பார்த்துட்டு வந்து என்ன செய்கிறான்னா, அதுலேருந்து ஒரு ஹுபுல்ங்கிற ஒரு சிலையை எடுத்துகிட்டு வந்து இங்கே காபத்துல்லால வைக்கிறான். இவன் ஏற்கனவே ஒரு மக்கள் இடத்துல ஒரு நல்ல பேர் எடுத்துக்கிட்டு இருக்கிறவனா இருக்கிறதுனால அவன் சொல்கிறத மக்கள் எல்லாம் கேட்க ஆரம்பிக்கிறாங்க. அந்த ஹுபுல்ங்கிற அந்த சிலையை வச்சு வணங்க ஆரம்பிக்கிறாங்க. காபத்துல்லாக்குள்ளே அந்த ஹுபுல்ங்கிற அந்த சிலையை கொண்டு வந்து வச்சு வணங்க ஆரம்பிக்கிறாங்க. அவங்க என்ன நினைக்கிறாங்க அப்படின்னா, இதுவும் இப்ராஹிம் நபியுடைய ஒரு மார்க்கம் தான் அப்படின்னு நினைக்கிறாங்க. இப்படியே நினச்சிக்கிட்டு இப்படியே ஒவ்வொருத்தரும் என்ன பண்ணாங்கன்னா, ஒவ்வொரு சிலையை ஒவ்வொரு இடத்துக்கு போகும்போதும் ஒரு சிலைகளை எடுத்துகிட்டு வந்து காபத்துல்லாக்குள்ளே வச்சு இப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக எல்லாருமே சிலைகளை வணங்க ஆரம்பிச்சிட்டாங்க. இவங்க எடுத்துகிட்டு வந்ததெல்லாம் என்னென்னா, அதாவது இப்போ இப்ராஹிம் நபியோட சிலை, இஸ்மாயில் நபியோடைய அந்த உருவப்படம், இப்ராஹிம் நபியோடைய உருவப்படம், இதே மாதிரி நல்லவர்கள் ஏற்கனவே வாழ்ந்திருப்பாங்களா அவங்களுடைய உருவப்படங்கள்லாம் இருக்கும்ல, அந்தந்த உருவப்படங்கள் இதையெல்லாம் கொண்டு வந்து வச்சு தான் வணங்க ஆரம்பித்தாங்க. இப்படியே இவங்களுடைய காலகட்டம் சிலைகளை வணங்கக்கூடிய காலகட்டமாக அப்படியே மாற ஆரம்பிச்சது. அப்போ மார்க்கம் அப்படியே மாறிக்கிட்டே போக ஆரம்பிச்சிச்சு. இப்போ இவங்க முழுக்க முழுக்க இணை வைக்கக்கூடிய ஒரு சமுதாயமாக மாறிட்டாங்க. இஸ்மாயில் நபிக்கும் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களுக்கும் இடையில ஐயாயிரம் வருஷம் இடைவெளி இருந்துச்சு. இஸ்மாயில் நபியுடைய வம்சாவளியில தான் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க பிறக்கிறாங்க. இவங்க இரண்டு பேருக்கும் இடையில ஐயாயிரம் வருஷம் இடைவெளி இருக்கு. இந்த மக்கா பகுதியில வேற எந்த நபியும் வரல. இஸ்மாயில் நபிக்கு பிறகு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க வரைக்கும் இந்த மக்கா பகுதிகளில் வேற எந்த நபியும் வரல. ஆனால் ஷாம் பகுதிகளில் வேற நபிமார்கள் வந்திருந்தாங்க. இப்போ இந்த மக்கா பகுதிகளில் இருக்கக்கூடியவங்களுக்கு மிகப்பெரிய எல்லாருமே ஒரு சிலை வணக்கத்தில் மாறி இணை வைக்கக்கூடியவங்களா எல்லார் வீடுகள்லையுமே சிலைகள் வந்துருச்சு. காபத்துல்லால மட்டும் இல்லை, எல்லா வீடுகளிலேயும் சிலைகள் வந்துருச்சு. அந்த அளவுக்கு இப்ராஹிம் நபியுடைய மார்க்கமே மாறி சிலையை வணங்கக்கூடிய சமுதாயமாக அந்த சமுதாயம் இருந்துச்சு. அந்த காலகட்டத்தில் தான் உலகத்தின் அருட்கொடையான நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க ரபியுல் அவ்வல் மாதம் பிறை ஒம்பது திங்கட்கிழமை கிபி ஐநூற்றி எழுபத்தி ஒன்றில் பிறகுறாங்க. அவங்களுடைய அந்த காலகட்டமெல்லாம் மக்கள் வந்து மிகப்பெரிய மூடப்பழக்கத்தில் இருக்கக்கூடியவங்களா எல்லா பாவங்களையும் செய்யக்கூடிய சமுதாயமாக அப்போ இருந்துக்கிட்டு இருந்தாங்க. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களுக்கு இருபத்தி அஞ்சாவது வயசில் திருமணம் நடக்குது. ஹதீஜா ரலியல்லாஹு அன்ஹா அவங்கள இருபத்தி அஞ்சு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களுக்கு இருபத்தி அஞ்சு வயது இருக்கும் பொழுது ஹதீஜா ரலியை திருமணம் செஞ்சுக்கிறாங்க.
ஹதிஜா ரலியல்லாஹு அன்ஹா என்ன சொல்கிறாங்கன்னா, ரசூலுல்லாஹ்வுடைய குணத்தை பற்றி சொல்கிறாங்க. அவங்க ரொம்ப நல்ல குணமுடையவங்களா இருந்தாங்க. நல்ல ஒழுக்கமுள்ள நல்ல மனிதனாக அவங்க இருந்தாங்க. நபியாவதற்கு முன்பாகவே அவங்க ரொம்ப சிறந்த குணமுடையவங்களா இருந்தாங்க. சின்ன வயசுலேருந்தே அவங்க வந்து நம்பிக்கையாளராக இருந்தாங்க. மக்கள் எல்லாருமே அவங்கள வந்து அமீன்னு தான் கூப்பிடுவாங்க. அந்த அளவுக்கு நம்பிக்கையாளராக இருந்தாங்க. ஏழை எளியோர்களுக்கு நிறைய உதவி செய்வாங்க, நிறைய கொடுப்பாங்க, விருந்தினர்களை உபசரிப்பாங்க, உறவினர்களை அனுசரிப்பாங்க. எல்லா விதமான நற்குணங்களும் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்கள்ட்ட இருந்துச்சு. அடுத்தவங்களுடைய சிரமத்தை எல்லாம் அவங்க ஏற்றுக்கிட்டு அவங்க வந்து அதை சரி பண்ணி கொடுப்பாங்க. இப்படி எல்லா விதமான நல்ல குணங்களும் கொண்டவங்களாக நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க இருந்தாங்களாம். அப்போ இந்த சமுதாயத்தில் நடக்கக்கூடிய இந்த மூட பழக்க வழக்கங்கள், பெண்களை வந்து கேவலப்படுத்துறது, அடிமைப்படுத்துறது, இந்த மாதிரியான விஷயங்கள் நிறைய எல்லா கெட்ட பழக்கங்களும் கொண்ட சமுதாயமாக இருந்த அந்த சமுதாயத்தை பார்த்து நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களுக்கு ரொம்ப வெறுப்பாக இருந்துச்சு. என்ன இப்படியெல்லாம் நடக்குது, இது வந்து நமக்கு பிடிக்காத ஒரு விஷயமா இருக்கே அப்படின்னு சொல்லிட்டு என்ன பண்ணுறாங்கன்னா, ரசூலுல்லாஹ் அவங்க தனிமையை விரும்புகிறாங்க. இந்த இந்த விஷயங்களிலிருந்து ஏதாவது ஒரு விடை விடை கிடைக்கணும், எப்படி கிடைக்கும் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க என்ன பண்ணுறாங்கன்னா, தனிமையை விரும்பி ஹிராங்கிற ஒரு குகை இருக்குது. அப்போ நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களுக்கு வந்து நாற்பது வயதை வந்து நெருங்குது. அந்த டயத்தில் அவங்க என்ன செய்கிறாங்கன்னா, அந்த ஹிரா குகைக்கு அவங்க போகிறாங்க. மக்காலேருந்து ஒரு ரெண்டு மைல் தூரத்தில் இருக்கக்கூடிய ஒரு குகை தான் அந்த ஹிரா குகை. அந்த ஹிரா குகைக்கு இங்கேருந்து சாப்பாடெல்லாம் எடுத்துகிட்டு போயிட்டு அங்கே போய் ரொம்ப நாள் வரைக்கும் அவங்க இருந்து அப்படியே சிந்திக்க ஆரம்பிப்பாங்க. எதனால் இப்படிலாம் நடக்குது, என்ன எல்லா விஷயங்களை பற்றியுமே அவங்க ஆய்வு பண்ணிக்கிட்டே இருக்காங்க. இதுக்கு என்ன தீர்வு அப்படின்னு சொல்லிட்டு இப்படியே அவங்க வந்து ஒரு மூணு வருஷ காலம் வந்து இப்படியே அவங்க போய்கிட்டே இருக்கிறாங்க. அந்த காலகட்டங்களில் அவங்களுக்கு கனவு வருது. எந்த கனவு வந்தாலும் அந்த கனவு வந்து அப்படியே நடக்கிற மாதிரியே, என் அவங்களுக்கு என்ன கனவு வருதோ அது அப்படியே நடக்குது. அந்த அளவுக்கு வந்து உண்மையான கனவாக அவங்களுக்கு வருது. இப்படியே இருந்துட்டு இருக்குமா. இப்போ ஹதிஜா ரலியல்லாஹு அன்ஹா இவங்களோட பங்கையும் நம்ம இதில் பார்க்கணும். ரசூலுல்லாவுக்கு அந்த உணவு தீர்ந்து போன பிறகு இவங்க இங்கேருந்து உணவு எடுத்துக்கிட்டு ரொம்ப சிரமம். அவங்க கணவருக்கு வந்து அந்துளை அந்த அளவுக்கு வந்து ஒத்துழைப்பு கொடுக்கக்கூடியவங்களா ஹதிஜா ரலியல்லாஹு அன்ஹா இருந்தாங்க. அவங்க வந்து அந்த சிரமமான அந்த மலையில் அந்த ஹிரா குகையை பார்த்தீங்கன்னா தெரியும் உங்களுக்கு, அவ்வளோ ஒரு கரடு முரடான ஒரு பாதை கொண்ட ஒரு மலை. அந்த மலையில் வந்து அவ்வளோ சிரமப்பட்டு இங்கேருந்து மேலே போய் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களுக்கு அந்த உணவை கொடுத்துட்டு அவங்க திரும்பி எப்படி அவங்க ஒரு பெண்ணாக செஞ்சாங்க அப்படின்னு நம்ம பார்த்து அதிசயப்படக்கூடிய அளவுக்கு அந்த பாதைகள் இருக்குது. இப்போவே அப்படி இருக்குன்னா அந்த காலகட்டங்கள் எப்படி இருந்துச்சோ தெரியல, அல்லாஹுக்கு தான் தெரியும். அப் அவ்வளோ ஒரு சிரமத்தில் போய் அவங்க இங்கேருந்து ரெண்டு மைல் தூரம் போய் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களுக்கு அந்த உணவையெல்லாம் கொடுத்து அவங்களுக்கு எல்லா விதத்துலேயும் ஹதிஜா ரலியல்லாஹு அன்ஹா வந்து முக்கியத்துவம் கொடுத்தவங்களா இருந்திருக்காங்க. அப்போ இப்படியே ஒரு மூணு வருஷம் காலம் போன பிறகு ஒரு நாள் ஹிரா குகையில் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க இருக்காங்க. ரமலான் மாதம். அந்த மாதத்தில் ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் அவங்க வர்றாங்க. ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம்ங்கிறவங்க யார்? அல்லாஹுடைய மலக்குமார்களின் தலைவர். வானவர்கள் இருக்காங்க இல்லையா, அந்த வானவர்களுடைய தலைவர் தான் ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம். அந்த ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாமை அல்லாஹ் தஆலா ரொம்ப முக்கியமான விஷயங்களுக்கு மட்டும்தான் அல்லாஹ் தஆலா அனுப்புவான். அப்போ நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களுக்கு இந்த வேதத்தை இறக்குறது ரொம்ப ரொம்ப ஒரு முக்கியமான விஷயமா இருக்கிறதுனால ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் அவங்கள அல்லாஹ் தஆலா அனுப்பி வைக்கிறான். ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் அவங்க ரசூலுல்லாஹ் கிட்ட வர்றாங்க. வந்து ஓதுங்க அப்படின்னு சொல்கிறாங்க. அதாவது இக்ரா அப்படின்னு சொல்கிறாங்க.
ரசூல்லா அதுக்கு நான் ஓத தெரிந்தவன் இல்லையே, எனக்கு படிக்க தெரியாதே, ஓத தெரியாதே அப்படின்னு சொல்கிறாங்க. ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் அவங்க அவங்களை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களை இறுக்கி கட்டி அணைக்கிறாங்க. திரும்ப இக்ரா ஓதுங்க அப்படின்னு சொல்கிறாங்க. திரும்பவும் அவங்க எனக்கு ஓத தெரிஞ்சவங்க, இல்லை எனக்கு ஓத தெரியலையே அப்படின்னு சொல்கிறாங்க. மூணு முறை இதே மாதிரியே நடக்குது. அவங்கள நல்லா இறுக்கி கட்டி அணைச்சி இக்ரா ஓதுவீராக அப்படின்னு சொல்லிட்டு இக்ரா பிஸ்மி ரப்பி கல்லதி ஹலக் அப்படின்னு சொல்லி தர்றாங்க. உங்களை படைத்த இறைவனின் பெயரை கொண்டு ஓதுவீராக அப்படின்னு சொல்லி தர்றாங்க. அவங்க சொல்லி தந்ததை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க அப்படியே மனப்பாடம் பண்ணுறாங்க. அப்போ இறங்கப்பட்ட அந்த வசனம் என்ன அப்படின்னு சொன்னால், இக்ரா குர்ஆன்லேயே முதல் முதல்ல இறங்கப்பட்ட வசனம் இது. வசனங்கள் தொண்ணூற்றி ஆறாவது அத்தியாயத்தில் ஒன்னிலிருந்து ஆறு வசனங்களை ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் அவங்க நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களுக்கு கற்றுத் தராங்க. இக்ரா பிஸ்மி ரப்பிக்கல்லதி ஹலக், உங்களை படைத்த இறைவனின் பெயரை கொண்டு ஓதுவீராக. ஹலக்கல் இன்சான மின் அலக், அலக்குங்கிற நிலையில இருந்த மனிதனை அல்லாஹ் படைத்தான். இக்ரா ஓதுவீராக. வரப்புகல் அக்ரம், உம் இறைவன் மாபெரும் கொடையாளி, சங்கை மிக்கவன் அப்படின்னு சொல்கிறாங்க. அடுத்தது அல்லதி அல்லம பில் கலம், அவனே பேனாவை கொண்டு கற்றுக் கொடுத்தான். பேனாவை கொண்டு அல்லாஹ் தஆலா கற்றுக் கொடுத்தான். அல்லமல் இன்சான மாலம் யஅலம், மனிதனுக்கு அவன் அறியாதது எல்லாம் கற்றுக் கொடுத்தான். பேனாவை கொண்டு மனிதனுக்கு கற்றுக் கொடுத்தான், அவன் அறியாததையெல்லாம் கற்றுக் கொடுத்தான். கல்லா இன்னல் இன்சான லயத்கா, எனினும் நிச்சயமாக மனிதன் வரம்பு மீறுகிறான் அப்படிங்கிற இந்த ஆறு வசனத்தை ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் அவங்க நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களுக்கு சொல்லி தர்றாங்க. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க மனப்பாடம் பண்ணி இதை சொல்கிறாங்க. இப்படித்தான் அல்லாஹ் தஆலா ஒவ்வொரு முறையும் இறைவனிடத்திலிருந்து இறை செய்தி வரும்பொழுது ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் வந்து சொல்லி தருவாங்க. அதை ரசூல்லா வந்து மனப்பாடம் பண்ணி மக்களுக்கு சொல்லுவாங்க. மக்களில் சில பேரை தேர்ந்தெடுத்து இதையெல்லாம் எழுதுங்க அப்படின்னு சொல்லி அவங்கள எழுத சொல்லுவாங்க.